மாணவர்கள் மீது அன்பு கடந்த கல்லூரியாக ஜிஆர்டி கல்லூரியாக விளங்கி வருவதாக தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நாராயணசுவாமி பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் புதூர் பகுதியில் அமைந்துள்ள ஜிஆர்டி பார்மசி கல்லூரியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நமது நிலம் நமது சந்ததியின் எதிர்காலத்தை மீட்டெடுப்போம் என்ற தலைப்பில் கருத்தரங்கில் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நாராயணசுவாமி கலந்து கொண்டு பேசினார். அவர் ஜிஆர்டி கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்களுடன் அன்புடன் விளங்கி வருவதாகவும், மாணவர் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும் எனவும், ஒவ்வொரு மாணவனுக்கும் வாழ்க்கையில் ஒரு இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும் என அவர் தெரிவித்தார். மதுரை தொடர்ந்து மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் சுற்றுச்சூழல் காக்கும் வகையில் நூறு மரச்செடிகள் நடும் பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சி இறுதியில் சிறந்த மாணவர்களுக்கான சான்றிதழை வழங்கி கௌரவப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலாளர் ராஜேஷ், முதல்வர் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முடிச்சு அதுக்கு மேல கிடையாது. அதுக்கு மேல ஒன்லி ஒரு பட்டங்கள் கிடையாது, ஆராய்ச்சிகள் உண்டு. ஸோ அந்த ஆராய்ச்சியும் பண்ணி அது மாதிரி நான் பண்ண முடியாது. இது அது மாதிரி ஒவ்வொரு மாணவர்களும் அது டிப்ளமா படித்தாலும் டிகிரி படித்தாலும் அவங்களுக்கு என்ன ஒரு கோல், எப்படி நம்ம வரணும் இந்த ஃபியூச்சர், அந்த நீ ஃபியூச்சர் நீ எப்படி வரணும்னு உருவப்படுத்தும் போது உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் நீங்க வந்து அந்த பின்னாடி ஒரு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஆன நீங்க ஸ்கூல்ல ஹை ஸ்கூல்ல இருந்து ஹை ஸ்கூல்ல அந்த உங்களுடைய டெக்னிக்கலேஷன் ஃப்ரம் இந்த இருந்து இருக்கும்போது உங்களுக்கு நினைவு வரும், யார் யார் எப்படின்னு நினைவு வரும். அதனால வந்து நீங்கள் வந்து அந்த இதை வந்து ஆள் மனத்துல வந்து ஒவ்வொருத்தரும் அந்த ஃபர்ஸ்ட் இயர் வந்த உடனே.